எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் இன்னைக்கு வீட்லயே கறி மிளகாய்த்தூள் ரெடி பண்றேங்க. எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்றேன். இது கறிக்கு சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் குழம்புக்கு போட்டுக்கலாங்க. முன்ன வந்து குழம்பு மிளகாய்த்தூள், இப்போ கறி மிளகாய்த்தூளுங்க. அது நான் எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் காமிக்கிறோம். இதே வீடியோவா ஃபுல் வீடியோவா பாருங்க, பாதியில நிறுத்த வேணாம், ஃபுல்லா பாருங்க. பாருங்க, சீரகம் 50 கிராமுங்க. இதையும் இளவரப்பா தான் வறுக்கணுங்க. பாருங்க, இப்படிதான் இவ்வளவுதான் இளவரப்பா வறுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, சோம்பு 100 கிராமுங்க. இதையும் இளவரப்பா தான் வறுத்துக்கணும். பாருங்க, இளவரப்பா வறுத்தாச்சு. சோம்பு, மிளகு பாருங்க 50 கிராமுங்க. அதையும் போட்டு அதையும் இளவரப்பா வறுத்துக்கணும். பாருங்க, மிளகு வறுத்துட்டேன். மிளகு இளவரப்பா வறுத்தா போதுங்க. வறுத்து எடுக்கிறேன். கிராம் 25 கிராமுங்க. அதே மாதிரி பட்டை 25 கிராம். ரெண்டையும் அதே மாதிரி வறுத்துக்கணும் இளவரப்பா. இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு சிக்கன் மட்டன் குழம்பு வச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நீங்க கடையில மசாலா வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது உடம்புக்கு தாங்க கெடுதல். இது ஆரோக்கியமான மசாலா தூளுங்க. நீங்க இது மாதிரி குழம்பு கறி மிளகா குழம்புக்கு நீங்க வறுத்து செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க எப்பயுமே இதாங்க யூஸ் பண்றோம் வீட்டுல. நீங்களும் இது மாதிரி யூஸ் பண்ணுங்க. கடையில போய் வாங்கிட்டு வருவாங்க. கடையில வாங்கிட்டு வரதெல்லாம் கெமிக்கல் தாங்க. அவ்வளோதாங்க, இதையும் வறுத்தாச்சு. இந்த மாதிரி தான் வறுத்துக்கணும். அரிசி ஒரு 25 கிராமுங்க, அவ்வளோதான் போட்டுருக்குறோம். அந்த மாதிரி போட்டுக்கணும். பச்சரிசி போட்டுருக்குறேங்க. புழுங்கரிசியும் போடலாம், பச்சரிசியும் போடலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி போட்டுருக்குறேங்க. நீங்கள் ரெண்டு எது வேணாலும் போட்டுக்கலாங்க. பச்சரிசியும் போடலாம், புழுங்கரிசியும் போடலாங்க. பாருங்க, அரிசி வறுத்தாச்சு. இது மாதிரி தான் இருக்கணும். பாருங்க, கசகசா 50 கிராம் போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் ரேட் அதிகம் தான் கசகசா, அதனால நீங்கள் பார்த்து கணக்காக போட்டுக்கலாம். நான் 50 கிராம் போட்டுக்கிறேங்க. போதுங்க, இளவரப்பா வறுத்தாச்சு. கறி குழம்பு மிளகாத்தூளுக்குங்க 1 கிலோ கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். அதையும் இளவரப்பா வறுக்கணுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இளவரப்பா வறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். லைட்டாக வறுத்தீங்கன்னா போதுங்க, கருகு விட்டுறாதீங்க.
பாருங்க, போதும், வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்துங்க. 1 கிலோ கொத்தமல்லிக்குங்க 100 கிராம் மிளகாய் போட்டு வறுங்க. அதையும் அளவுப்பா வறுத்துக்குங்க. நீங்களே இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் வீடியோவை பாருங்க. அவ்வளோதாங்க, மிளகாயும் வறுத்தாச்சுங்க. எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை பாருங்க, இவ்வளோ கறிவேப்பிலை பச்சையாக கொண்டு வந்து வடச்சட்டியில் போட்டு வறுத்துங்க. பாருங்க, நான் 2 கைப்பிடி போட்டிருக்கிறேங்க 1 கிலோ கொத்தமல்லிக்கு. நீங்களும் அது மாதிரி போட்டுக்கலாம், நல்லா இருக்குங்க, வாசமாக இருக்குங்க. கறிவேப்பிலை பச்சை கறிவேப்பிலையே கொண்டு வந்து போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். பாருங்க, கறிவேப்பிலை வறுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. கறி மிளகாய் தூள் ரெடிங்க. இது சத்து நேரம் வெயில காய வச்சு அரைச்சிட்டு வந்தீங்கன்னா ரெடி. இல்லை உங்களால் காய வைக்க முடியல வெளியில அப்படின்னு சொன்னாங்கன்னா சூட்டோட அரைச்சிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்துட்டு வெயில காய வச்சு வறுத்துட்டீங்கன்னா அப்படியே சூட்டோட அரைச்சிட்டு வந்துருங்க. அவ்வளோதான் ரெடி. நாங்கள் இன்னைக்கு வீட்டு முறைப்படி கறி மிளகாய் தூள் அரைச்ச வறுத்துருக்குறோங்க. அதே மாதிரி நீங்களும் வறுத்து பாருங்க. நான் அளவு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வறுத்து குழம்பு வச்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.